மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த கச்சிராயம்பட்டி பகுதியில் அடிப்படை வசதி இல்லாததை கண்டித்து மதுரை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். குமரேசன், வணக்கம். அடிப்படை வசதிகள் இல்லாததை கண்டித்து மதுரை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்தான விவரங்கள் என்ன சொல்லுங்க?
அதாவது யுவராணி, தற்போது மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த கச்சிராயம்பட்டி பகுதியில் போதிய அடிப்படை வசதி இல்லாததால் பலமுறை புகார் அளித்தும் ஊராட்சி மற்றும் அந்த பகுதியில் உள்ள கிழக்கு ஆகியோர் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும் பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த போராட்டம் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்று வருவதால் மதுரை டு திருச்சி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து அரை மணி நேரமாக பாதிப்பு ஏற்பட்டு வருகின்றது. மேலும் கச்சிராயம்பட்டி ஊராட்சியில் கடந்த 2 வருடங்களாக தண்ணீர் வசதி இல்லாததால் அதிகாரியிடம் சரி செய்யக்கூடிய பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர் யுவராணி. மேலும் தற்போது 200க்கும் மேற்பட்ட பெண்கள் காலி குடங்களுடன் மதுரை டு திருச்சி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது மேலூர் கொட்டாம்பட்டி காவல் ஆய்வாளர் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டத்தை கலந்து சென்றனர். மேலும் அதனைத் தொடர்ந்து சாலை மறியலிருந்து கைவிட்ட ஊர் பொதுமக்கள் தற்போது கச்சிராயம்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் முன்பு முற்றுகை போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். உடனடியாக இதை சரி செய்ய வேண்டும், குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டு வருவதனால் இதை சரி செய்ய வேண்டும் என்பது மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக பார்க்கப்பட்டு வருகின்றது யுவராணி. மேலும் சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் பொதுமக்கள் மேலும் தண்ணீர் பிரச்சனை தொடர்மையானால் மீண்டும் சாலை மறியலில் ஈடுபடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர் யுவராணி.
குமரேசன், விவரங்களுக்கு நன்றி.
கம்மா வேலைக்கு இந்த தண்ணி வரைக்கும் என்ன சார் சம்மந்தம்? 10 உடனே ரிப்பேர் பண்ண மாட்டேங்கிறா சார் மோட்டரெல்லாம். யார் வேலை பாக்குறா, யாரு சம்பளம் கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஆள் ஆள் வர்றவ போறவெல்லாம் போடுறாங்க. ரிப்பேர் ஆனாலும் உடனே சரி பண்றதில்ல. ஒரு சிண்டைஸ் கூட இல்ல. சும்மா பாலம் கட்டுறேன் அது கட்டுறேங்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு சிண்டைஸ் தெருவுக்கு தெரு ஒரு 4 ஆச்சு இருக்கணும் சார். இருந்தாதே, இல்லைன்னா இதுக்கு உடனே ஆக்சிடென்ட் பண்ண யார் யார் இதுல இருக்காங்களா வேலை ஆக்குறாங்களோ அவங்கள பூரா நீங்க உடனே கூப்பிட்டு கேளுங்க. கேட்டாதான் நாங்க அதுக்கு முடிவு கேளுங்க. இல்லைன்னா நாங்க ஓயே மாட்டோம். மூவ் பண்ணிட்டே தான் சார் இருப்போம். என்னதான் சார் பிரச்சனை? யார் வேலை பாக்குறா? எங்களுக்கு யார் வேலை பாக்குறான்னு கூட இதுவரையும் சரியா தெரியலங்க சார். வர்றவ போறவெல்லாம் வேலை பாக்குறாங்க. 100 ரூபா கொடுத்தா ஒருத்தன் மாட்டிட்டு போறியா, 200 ரூபா கொடுத்தா கழட்டிட்டு போறியா? இந்த வேலை எதுக்கு சார் பண்றாங்க? சொல்லுங்க சார். இது யார் யார் இதுல வேலை பாக்குறான்னு எங்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சே ஆகணும் சார். தண்ணி வரி எங்களுக்கு உடனே இன்னைக்கே வந்தாதான் நாங்க மூவ் பண்ணுவோம். என்ன ஏத்தி போட சொல்லுங்க. யார் வேலை பாக்குறா? உண்மையா சம்பளம் கூட தண்ணி வரி காசெல்லாம் எங்க சார் போகுது? அந்த தண்ணி வரி காசெல்லாம் எங்க எவ்வளவு கணக்கு வருதுன்னு எங்களுக்கு சொல்றாங்கல்ல. இப்ப அந்த சம்பளம் கூட போட முடியாத அளவுக்கு என்ன சார் கஷ்டம்? உடனே மோட்டர் ரிப்பேர் பண்ண சொல்லுங்க. நிறைய பேர் வேலை ஆகுற சரியான ஆள் இல்லைன்னா உடனே தூக்குங்க, நல்ல ஆளா போடுங்க. சரியா? தண்ணி வரி இல்லாம நாங்க பிள்ளைகளை எப்படி சார் ஸ்கூலுக்கு அனுப்புறது? பூரா குழந்தை பத்து கிடக்குறவங்க எங்க சார் போவாங்க? ஒரு சிண்டேஸ் இருந்தா நாங்க தூக்கி இது பண்ணிக்கலாம். குடிக்கிற கூட நாங்க காசு கொடுத்து வாங்குவோம். குளிக்க வைக்கல எங்க சார் நாங்க போறது? ஆம்பளை ஆளு பூரா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. பொம்பளை ஆள் தான் மூவ் பண்ண வேண்டியதா இருக்கு.
10 நாளா வரலாங்க சார். அதுக்கு முன்னுக்கு ரிப்பேர் ஆக திருப்பி ஒரு வாரம் கழிச்சு போடுவாங்க. நாங்களும் இப்படி இன்னைக்கு சரியாரு நாளைக்கு சரியாரு. யாருமே அதிகாரி சரியா தெரியலங்க சார். வரவ போறத அந்த கிளர்க்கு ஒரு ஆளு எங்களுக்கு தெரியுது சார். வேற யார் யார் இதுல வேலை பாக்குறான்னு கூட தெரியல. அதனால கிளர்க்கு இன்னைக்கு நாளைக்குன்னு கடத்துறாரு. பஞ்சாயத்து போர்டுல யாருமே சரியா இல்லைங்க சார். முடிஞ்சு போச்சுங்கிறாங்க. என்ன சார் பண்றது? எங்களுக்கு தண்ணி வரையும் இன்னைக்கு மூவ் பண்ணி ஆகணும் சார். இல்லைன்னா யார் யார் வேலை ஆக்குறாங்க? உண்மையாவே சம்பளம் கொடுக்குறாங்களா கொடுக்கலையா?
செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.